வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி தமிழ்நாட்டு அரசியல் சூதாட்டம் தீவிரமடைந்து வருகிறது. இதன் மையத்தில் இப்போது இருக்கும் ஒரே கேள்வி, விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் அதிமுக பாஜக கூட்டணியில் சேருமா? இந்த கேள்விக்கு பதில் தேடும் விஜய் இன்று ஒரு முக்கியமான சர்வே அறிக்கையை பார்த்து தனது அரசியல் எதிர்காலத்தை யோசித்து வருகிறாராம். அந்த சர்வேயில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? விஜய்க்கு என்ன தலைவலி? விவரமாக பார்ப்போம். முதலில் கூட்டணி பேச்சு எவ்வளவு உண்மை? அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் கொடி பறக்குது, கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போட்டுவிடப்பட்டது என்று கூறியது தவெக கூட்டணிக்கு ஒரு சூசகமான அழைப்பாகவே பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்பே எடப்பாடி பழனிசாமி மற்றும் விஜய் இடையே ரகசிய தொலைபேசி உரையாடல் நடந்ததாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. அதாவது கூட்டணி பேச்சு வெறும் வதந்தி அல்ல, உண்மையில் நடக்கிறது. இந்த நிலையில் ஆளும் திமுக தனது உட்கட்சி மூலோபாயத்திற்காக ஒரு ரகசிய கருத்து கணிப்பை, அதாவது சீக்ரெட் சர்வே நடத்தியிருக்கிறது. இந்த சர்வே முடிவுகள் தான் விஜய்க்கு பெரிய தலைவலியாக மாறியிருக்கிறது. சர்வே கூறும் முக்கிய விஷயங்கள் என்ன? தவெக தனித்து நின்றால், தனி கட்சியாக போட்டியிட்டால் இருபத்தி மூணு சதவிகித வாக்குகளை விஜய் கட்சி பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு வலுவான தொடக்கமாகும். அதிமுக பாஜக தவெக கூட்டணி, அதாவது என்டிஏ என்றால் மூன்று கட்சிகளும் சேர்ந்தால் அந்த கூட்டணி முப்பத்தி ஐந்து சதவிகித வாக்குகளை பெறும். அதே நேரம் திமுக கூட்டணி ஐம்பது சதவிகித வாக்குகளுடன் ஈடு கொடுக்காமல் வெற்றி பெறும் என தெரிவிக்கிறது. மொத்தத்தில் இந்த மூன்று கட்சி கூட்டணி திமுகவிற்கே சாதகமாக இருக்கும் என்று சர்வே சொல்கிறது. இப்போது விஜய்க்கு ஏற்பட்டுள்ள இரட்டை பிரச்சனை என்ன? முதல் பிரச்சனை கொள்கை மோதல், அதாவது ஐடியாலஜி கிளாஷ். விஜய் இதுவரை பாஜகவை கொள்கை எதிரி என்றே குறிப்பிட்டு வந்தார். அவருடன் கூட்டணி வைத்தால் அவரது சமூக நீதி அரசியல் கேள்விக்குள்ளாக்கும். அவர் இலக்கு வைத்திருக்கும் தலித் மற்றும் கிறிஸ்துவ வாக்குகள் பெரிய அளவில் பின்வாங்கும் சாத்தியம் உள்ளது. இரண்டாவது பிரச்சனை, அதிமுகவிடம் கேட்க வேண்டிய கடினமான கேள்வி, விஜய் அதிமுகவுடன் மட்டும் கூட்டணி வைக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு நிபந்தனை விதிக்க வேண்டும். அதுதான் முதலில் நீங்கள் பாஜக கூட்டணியை விட்டு வெளியேறுங்கள் என்பதாகும். இதை எடப்பாடி பழனிசாமி ஏற்பாரா? இதற்கு டெல்லி பாஜக அனுமதி கொடுக்குமா? இதுவே விஜய்க்கு முன்னால் உள்ள மிகப்பெரிய சவால். எனவே விஜய் இப்போது ஒரு கிறிஸ் கிராஸ் ரோட்டில் நிற்கிறார். வழி ஒன்று, பாஜக உள்ள என்டிஏ கூட்டணியில் சேர்ந்தால் சர்வே படி திமுகவுக்கு லாபம், மேலும் தனது கொள்கை அடிப்படை வாக்குப்பதிவை இழக்கும் ஆபத்து. வழி ரெண்டு, அதிமுகவை பாஜகவில் இருந்து பிரிக்க முயற்சித்தால் அது வெற்றி பெறுவது சந்தேகத்திற்கு இடமாக உள்ளது. இந்த அரசியல் சிக்கல் சூழ்நிலையை விஜய் எப்படி சமாளிப்பார்? அவர் எடுக்கப் போகும் முடிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தின் முழு வடிவத்தையே மாற்றி அமைக்கும். நண்பர்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? விஜய் என்ன முடிவு எடுக்க வேண்டும்? உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பகுப்பாய்வு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற அரசியல் அப்டேட்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.